அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY, Thiruvarur. So காவலர் தேர்வை எழுத போகின்ற உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். ஸோ எக்ஸாம் எழுத போகிற நண்பர்கள், எக்ஸாம் எழுத போகிற மாணவர்கள் என்னென்ன வழிமுறையை கடைபிடிக்கணும்? ஸோ இந்த வீடியோ கட்டாயமாக உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் ஒரு மார்க்கு கூட எடுத்தாலும் மிகப்பெரிய விஷயம். So first of all PC எக்ஸாமை பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து கட் ஆஃப் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான், ஃபிக்ஸ்டு தான். 63+ ஆர் 62+ நம்ம என்ன பண்ணணும், கட்டாயமாக எடுத்தாகணும். ஸோ அதுக்கு நமக்கு எக்ஸாம் ஹாலில் செய்ய வேண்டிய சில வழிமுறைகள், பின்பற்ற வேண்டிய சில வழிமுறைகள், செய்ய வேண்டிய சில நடைமுறைகள் அது வந்து கட்டாயமாக செஞ்சிடணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணணும் அப்படின்னா கான்ஃபிடண்ட்டாக இருங்க. ஸோ இவ்வளோ நாள் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம், படிச்சிருக்கோம், தேர்வுகள் எழுதியிருக்கோம், டிஸ்கஷன் பண்ணியிருக்கோம், ரிவிஷன் பண்ணியிருக்கோம், நிறையா பண்ணியிருக்கோம். நம்மளால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தன்னம்பிக்கையோடு இருங்க. கட்டாயம் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. ஸோ உங்களால் நிச்சயம் முடியும். நீங்கள் கட்டாயமாக 2026 காவல்துறையில் சேர்ந்து பணிபுரிய போகிறீங்க. உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். ஸோ எக்ஸாம் ஹால் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ எந்த ஸ்கூலு, அதுக்கு என்ன ரூட்டு, எப்படி போகணும் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுங்கள், முன்னாடியே தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ எக்ஸாம் ஹால் வரைக்குமே நம்ம என்ன பண்ணலாம், தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஸோ லாஸ்ட் மினிட்ல நம்ம எக்ஸாம் ஹாலை தேடி ஓடிட்டு இருந்தோம் அப்படின்னா பதட்டம் அதிகமாகிடும். ஃபஸ்ட்டு அதை பண்ணணும். ஸோ இன்றைக்கி, நாளைக்கு எக்ஸாமு, இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா தூங்குங்க, ரிலாக்ஸாக இருங்க, மைண்டு ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஸோ அந்த மைண்டை ரிலாக்ஸாக வச்சுருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லாருக்குமே பதட்டம் இருக்கும், எல்லாருக்குமே பயம் இருக்கும், எப்படி எக்ஸாம் கொஸ்டின் எப்படி வரப்போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ஏன்னா வேலைக்கு போகணும், போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம், வேறு வழியே கிடையாது. இருந்தாலும் அந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க, ஓகேவா? நல்லா தூங்குங்க ஃபஸ்ட்டு. ஸோ இவ்வளோ நாள் நம்ம படிக்காதையா ஒரு நாள் நம்ம படிச்சிட முடியும்? ஸோ நமக்கே தெரியும், நம்மளை பற்றி தெரியும், நம்ம எப்படி படிச்சிருக்கோம், எப்படி தேர்வு எழுதியிருக்கோம், நம்ம எப்படிலாம் மார்க் எடுப்போம் அப்படிங்கிற விஷயம்லாம் நமக்கு தெரியும். ஸோ உங்கள் மேலே நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்பிக்கை வைங்க. ஸோ உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் அண்டு tamil, நிறைய பேர் tamil இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிவிடுவாங்க மார்க்கு. அதுபோல் கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம 70 கேள்வியில் தப்பு பண்ண வேண்டிய கேள்வியே எத்தனை கேள்வி தான், அதிகபட்சம் ஒரு 7 கேள்வி. 63+ நம்ம மார்க் எடுத்தாகணும். அப்போ கரண்ட் அஃபேர்ஸில் அதிகபட்சம் 2 தப்பு பண்ணலாம், தமிழில் 1 தப்பு பண்ணலாம், தப்பு பண்ணக்கூடாது அதிகபட்சம். இப்போ 3 தான் தப்பு பண்ணலாம், வேறு எந்த பார்ட்டுமே தப்பு பண்ணக்கூடாது. அப்போனா நம்ம எத்தனை மார்க் எடுத்தாகணும், 65 மார்க் கிட்ட நம்ம எடுத்தாகணும். ஸோ 63 மார்க் நீங்கள் ரிட்டனில் எடுத்து 24 மார்க் ஃபிசிக்கல் கட்டாயம் எடுத்தாகணும். 87 மார்க் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடச்சிரும். ஸோ இதை மைண்டில் வச்சுங்க.
PC exam பொறுத்தளவுக்கு Tamil eligibility and main exam ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சதால நமக்கு நல்ல டைம் கிடைக்கும். எஸ்ஏ எக்ஸாமில் டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. PC exam பொறுத்தளவுக்கு நமக்கு நல்ல டைம் கிடைக்கும். அதனால் நீங்கள் பதட்டப்படாமல் நீங்கள் என்ன பண்ணலாம், எழுதலாம். ஸோ OMR சீட்டில் எந்த மிஸ்டேக்கும் நீங்கள் பண்ணிடக்கூடாது. ஸோ அதே போல் சேட் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா சேட் பண்ணுங்கள், நல்லா ஃபுல்லாக சேட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ ஃபுல்லாக சேட் பண்ணுங்கள், இதே போல் சேட் பண்ணுங்கள். பக்கத்தில் கேட்டு எழுதாதீங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு வெற்றியை தீர்மானிக்க போகிறது 2 கேள்வி 3 கேள்வி. உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி இருக்கும், ஒரு 50% உங்களுக்கு கொஞ்சம் ஆசிலேஷனாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் தோல்வி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு தவறாக சொல்லிக் கொடுக்கறது வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் பக்கத்தில் கேட்டு எழுதாதீங்க. நம்ம என்ன பண்ணணும், 63+ மார்க் எடுத்தே ஆகணும். இப்போ எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க, கொஸ்டின் பேப்பரை பார்க்குறீங்க, கொஸ்டின் பேப்பர் கஷ்டமாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா மனசை விட்டுறக்கூடாது. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்களோ அதே போல் தான் தமிழ்நாட்டில் எக்ஸாம் எழுதுகிற எல்லோரும் ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் தேர்வறையில் உங்களுக்கு என்ன மனநிலை இருக்கோ அதே மனநிலை தான் எல்லாருக்குமே இருக்கும். அப்போ அந்த மனநிலையை நம்ம எப்படி டாக்டிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபஸ்ட்டு கேள்வியை பார்க்குறீங்க, தெரியாத கேள்வி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்த கேள்வி கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வியாக இருக்கும். 5 கேள்வியுமே தெரியாத கேள்வியாக இருக்குது. ஸோ 5க்கு நீங்கள் ஏபி அடித்தா கூட 2 கேள்வி அதில் உங்களுக்கு வாய்ப்பு அடைச்சிரும். மிச்சம் 65 கேள்வி உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வியாக கட்டாயமாக வரும். ஸோ எந்த சூழ்நிலையும் நீங்கள் என்ன பண்ணிடக்கூடாது, தன்னம்பிக்கை விட்டுறக்கூடாது. எதாவது சொல்ல வேண்டியது சொல்கிறோம் உங்களுக்கு. ஸோ ஒவ்வொரு கேள்வியும் கொஸ்டின் பேப்பரை பார்த்துட்டு உடனே OMR சீட்டில் போய் 1க்கு ஏ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க, சேட் பண்ணாதீங்க. டைம் எடுத்துங்க. ஒரு 20 கொஸ்டினை பாருங்கள், புள்ளி வைங்க. ஆன்சர் ஏபியில் என்ன பண்ணுங்கள், புள்ளி வைங்க. அந்த புள்ளி வச்சு உங்களுக்கு தெரியணும், நான் இந்த கொஸ்டினுக்கு இந்த ஆன்சர்னு புள்ளி வச்சுருக்கேன் அப்படின்னு தெரியணும். மறுபடியும் திரும்ப படிங்க. அதில் சில கேள்விகளுக்கு நம்ம தவறான ஆன்சர் சூஸ் பண்ணியிருப்போம். ஸோ ஒரு கேள்வியை பார்த்தோன்னா உங்களோட ஆள் மனசு ஒரு ஆன்சர் சொல்லும், அதுதான் மேக்ஸிமம் விடையாக இருக்கும். அந்த ஆள் மனசு சொல்கிறத விட்டுட்டு மறுபடியும் வேறு ஏதாவது மாற்றி அடிச்சிங்க அப்படின்னா அது நிறைய கேள்வி தவறாக இருக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிறையா தேர்வு எழுதுனவங்களுக்கு இந்த அனுபவம் இருக்கும். ஸோ அதனால் பார்த்து வச்சுங்க. OMR சீட்டை ஒரே டயத்தில் 70 கேள்வியும் ஷேர் பண்ணக்கூடாது. அதே போல் ஒவ்வொரு கேள்வியாகவும் ஷேர் பண்ணக்கூடாது. ஒரு 20 20 கொஷினாக இல்லை 10 10 கொஷினாக நம்ம என்ன பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். ஸோ ஒரே டயத்தில் ஷேர் பண்ணுறப்ப இந்த OMRல மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். ஓகேவா? கொஷினை நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்கள். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னு வச்சுங்களேன், ஏஜ் சம்பளம்னு வச்சுங்களேன், கொடுக்குறப்ப தந்தை மற்றும் மகனின் வயது அப்படின்னு கொடுத்துட்டு கேள்வியில் பார்த்தீங்கன்னா மகனின் மற்றும் தந்தையின் வயது கொடுத்துருவாங்க. நம்ம அவசரத்தில் என்ன பண்ணிடுவோம், மாற்றி அடிச்சிருவோம். ஒரு கேள்வி, இந்த ஒரு கேள்வி நமக்கு தெரிஞ்ச கேள்வி, ஆன்சர் நமக்கு தெரியும். ஆனால் நம்ம தப்பாக அடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 1000 பேர் கீழே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒரு கேள்வி, இந்த ஒரு மார்க் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஸோ எஸ்ஐ எக்ஸாமில் 0.5 மார்க் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம்னு தெரிஞ்சிருக்கும். 0.5 மார்க்கில் வேலையே போயிருக்கு.
ஸோ கேர்லெஸ் மிஸ்டேக் மட்டும் பண்ணிடாதீங்க தயவு செய்து. ஸோ கொஷினில் பார்த்தீங்கன்னா 1க்கு ஏ அப்படின்னு நமக்கு தெரியும். இங்கே ஏழு புள்ளி வச்சுட்டு கை தவறி OMR சீட்டில் போய் பிஏ ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஸோ ஒரு வாட்டி ஸ்டார்ட் பண்ண தான். இந்த கேர்லெஸ் மிஸ்டேக் மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ். எல்லாருமே தெரிஞ்ச கேள்வி, ஈஸியான கேள்வி, OMRல ஷேர் பண்ணுறப்ப மிஸ்டேக்கு இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 கேள்வி கிட்ட மிஸ்டேக் பண்ணிவிடுவாங்க. அந்த 3 கேள்வி அவங்க மிஸ்டேக் பண்ணாமல் விட்டாங்க அப்படின்னா ஒரு ஈவெண்ட்டில் சிங்கிள் ஸ்டாரே அடித்தா கூட போதும், டபுள் ஸ்டார் அடிக்கல அப்படின்னா அந்த 3 கேள்வி சப்போர்ட் பண்ணும். நீங்கள் கொஷின் பேப்பர்லேயும் ஒரு 3 கேள்வி விட்டு விட்டு ஃபிசிக்கலையும் ஒரு ஸ்டாரை விட்டு விட்டு உட்காந்தீங்க அப்படின்னா வேலைக்கு நம்ம போக முடியாது. ஸோ தெரிந்த கேள்விக்கு மட்டும் அது பாருங்கள், நம்ம தெரிஞ்ச கேள்வி, நம்ம நல்லா தெரிஞ்ச கேள்விக்கு மட்டும் என்ன பண்ணக்கூடாது, தப்பாக ஆன்சர் பண்ணிட்டீங்க. எல்லாரும் கரெக்டாக அடிக்கிற கொஷினுக்கு நீங்கள் தப்பாக அடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு 10,000 ரேங்க் நம்ம கீழே போகிறோம் அப்படின்னு அர்த்தம். ஒரு 10,000 பேரை மேலே போங்கன்னு நம்ம அனுப்பிச்சி விட்றோம்னு அர்த்தம். ஸோ நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க, என் புள்ள வேலைக்கு போவோம், எங்கள் அண்ணன் வேலைக்கு போவாங்க, என் ஃப்ரெண்டு வேலைக்கு போவாங்க, என் பொண்ணு வேலைக்கு போவோம் அப்படின்னு நிறைய பேர் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் நம்ம உதவி பண்ணியிருக்காங்க. நிறைய நாட்கள் நம்ம வீணடிச்சிருக்கோம். இது கல்விக்காக, படிப்புக்காக, வேலைக்கு போகிறதுக்காக, காக்கியோட அணியிறதுக்காக நம்ம என்ன பண்ணிருக்கோம், நிறைய நேரத்தை வீணடிச்சிருக்கோம், காலத்தை வீணடிச்சிருக்கோம், பணத்தை செலவழிச்சிருக்கோம். ஸோ இதற்கெல்லாம் பலன் கிடைக்கணும் அப்படின்னா இந்த தேர்வு ரொம்ப முக்கியமானது. ஸோ உங்களை நம்பி இருக்கிறவங்கள நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, ஏமாற்றிடக்கூடாது. ஸோ நீங்கள் வெற்றி பெற்றுட்டீங்க, வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னு ஒருத்தவங்கள்ட்ட சொல்லி உங்களுக்கு நண்பர்கள்ட்ட, உங்கள் அப்பாட்ட அம்மாட்ட சொல்கிறப்ப அவங்க படுற அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது அளவில்லாதது. ஸோ மாணவர்கள் நல்லா தேர்வு எழுதுங்க. ஸோ தேர்வு எழுதுகிற எல்லாருமே வெற்றி பெற போகிறது கிடையாது. யார் ஆரம்ப காலத்திலேருந்து திட்டமிட்டு சரியாக காலத்தை பயன்படுத்தி டெடிகேஷனாக உங்களை அர்ப்பணித்து படிச்சிங்களோ உங்களுக்கு கட்டாயம் என்ன கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். ஸோ தேர்வில் வெற்றி பெறது மட்டும் பத்தாது, ஃபிசிக்கலும் என்னது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்ம ariyanai சார்பாக ஃப்ரீயாக உங்களுக்கு physical, so ground facility, rope, long jump, all facility எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ கிரவுண்டு, டிஸ்ட்ரிக்ட் கிரவுண்டு பக்கத்துலேயே நம்ம அகாடமி இருக்குது. ஸோ மழை பெஞ்சால் தார் ரோட்டில் ஓடுற மாதிரி தார் ரோடு 400 ட்ராக் இருக்குது, எல்லா வசதியுமே இருக்குது. ஸோ நியூ பேட்ச், ஸோ 15, ஸோ 11லேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ 15 11லேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஃபிசிக்கலு போலீஸுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ எஸ்ஐ எக்ஸாம் படிச்சுக்கிட்டே நான் வந்து ஃபிசிக்கல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் உங்களுக்கு எஸ்ஐக்கும் உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸ் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு வந்து 15 11லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எஸ்ஐ எக்ஸாம் படிச்சுக்கிட்டே நீங்கள் ஃபிசிக்கல் பண்ணணும் பண்ணலாம், இல்லை நான் ஃபிசிக்கல் மட்டும்தான் பண்ணணும் பண்ணலாம், எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ.
ஹாஸ்டல் மட்டும் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், 9789746931. ஸோ எக்ஸாமில் பாஸ் பண்ணிவிட்டு ஃபிசிக்கலில் கோட்டை விட்டுறாதீங்க. எக்ஸாம் முடித்து அடுத்த நாள்லேருந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ லாங் ஜம்பில் எப்படி டபுள் சார் எடுக்கிறது, ரோப்பில் எப்படி டபுள் சார் எடுக்கிறது, எல்லாமே உங்களுக்கு எல்லா வழிமுறையும் கொடுப்போம். டெய்லி 3 வேலைகள் உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் வந்து நடக்கும். ஸோ இந்த நம்பரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், தொடர்பு கொண்டு தகவலை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஹாஸ்டல் அவைலபிளாக இருக்குது. உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி.